மனித வாழ்க்கையின் பேருண்மைகளை நாம் அறிந்து கொள்ளத்தான் அவசியம் வேண்டும். இப்படித்தான் இருந்தாலும் ஒரு செடியோ கொடியோ மரமோ எவையாக இருந்தாலும் அதனுடைய வளர்ச்சி மேலோங்கி அதனுடைய முதிர்ந்த வித்துகளை கொடுத்த பின் அந்த மரமும் பட்டு போகத்தான் செய்கின்றது. இதுபோன்று நம்முடைய மனித வாழ்க்கையை நம்மை அறியாது உடலிலே சில காலம் நோய்கள் வரத்தான் செய்கின்றது. அதை தியானத்தின் மூலம் நீக்கிக் கொள்ளவும் முடிகின்றது. ஆனால் நோய்களை நீக்கினாலும் நாம் இந்த உடலிலே எவ்வளவு காலம் வாழ முடியும்? எப்படியும் இந்த உடலை விட்டு ஒரு நாள் சென்றுதானே ஆக வேண்டும். ஆக இந்த உடல் நமக்கு சொந்தமல்ல, நிலையானதும் அல்ல. நீடித்த நாள் அதனுடன் நாம் இருக்கவும் முடியாது. அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் ஈஸ்வரா என்ற இந்த அருள்வழியை பாய்ச்சி இந்த உணர்வுகளை நாம் வளர்த்து கொண்டோம் என்றால் அந்த மகரிஷிகளின் அருள் உணர்வுகளை நாம் சொந்தமாக்கிக் கொள்கின்றோம். என்றால் குரு இந்த இடத்துல மிகவும் தெளிவாக சொல்லுகின்றார்கள். மகரிஷிகளின் உணர்வுகளை நாம் எடுத்து வளர்த்து எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற அருள்வழியை நாம் பாய்ச்சுதல் வேண்டும். காரணம், இந்த உடலிலே நோய்வாய்ப்பட்டாலும் உடல் சுருங்கத்தான் செய்கின்றது. அதே சமயத்தில் அருள் ஒளியை பெற்ற பின் தீய உணர்வுகள், தீய அணுக்கள் அதனுடைய வலிமை குறையும் பொழுது அப்பொழுதும் உடல் சுருங்கத்தான் செய்கின்றது. ஆனாலும் பேரருள் என்ற உணர்வுகள் உயிரிலே அந்த ஒளியாகப்பட்டு அந்த உயிரோடு ஒன்று சேர்ந்து இணைந்து கொண்ட பின் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் இருப்பதை கவர்ந்து துருவ நட்சத்திரத்தின் உணர்வை உணவாக எடுத்து ஒளியின் பிளம்பாக மாறும். ஒளியின் பிளம்பாக மாறும் என்று குரு தெளிவாக சுட்டி காட்டுகின்றார். அப்பொழுது நாம் பிறவியில்லா நிலை அடைகின்றோம். அதனால்தான் ராமன் நேரமாகிவிட்டது என்று மணலை குவித்து தியானிக்கின்றான் என்று ராமாயணத்தில் காட்டுகின்றார்கள். நம்முடைய தியானங்கள் அனைத்தும் நம்முடைய எண்ணங்கள் அனைத்தும் ஒன்றாக சேர்த்து பகைமையில்லாத உணர்வுகளாக வளர்த்து உயிரோடு ஒன்றி உடலில் இருக்கும் பொழுதே பேரருள் பேரொளி என்ற உணர்வினை சேர்த்து ஒளியின் சரீரமாக மாற்ற வேண்டும். இதுதான் மனிதனுடைய கடைசி எல்லை. ஒரு குளவி புழுவின் மீது விஷத்தை பாய்ச்சி கொட்டி அந்த புழு குளவியாக மாறுகின்றது. குளவியாக மாறினால் மீண்டும் அந்த குளவி இன்னொரு புழுவை எடுத்து வந்து இதே வேலையைத்தான் அதுவும் செய்கின்றது. அந்த உடலிலிருந்து உணர்வை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி சில சந்தர்ப்பங்களில் எதுவுமே இல்லை என்றாலும் புழுக்களாக உருப்பெற்றது பூச்சிகளாகவும் மாறுகின்றது. அந்த பூச்சிகள் வேறு இலையின் மீது பட்டால் அதை உணவாக எடுத்து வண்டுகளாக மாறுகின்றது. அந்த வண்டுகள் மற்ற நிலையில் பட்ட பின் பலவிதமான உணர்வுகள் மாறி உடலாக சேர்த்து அது வலுகொண்ட நிலையாகி மேலே ஓடுகள் தோன்றி அதற்கொப்ப உருவங்களும் பெறுகின்றது. இதை போன்றுதான் நாம் அந்த அருள் உணர்வுகளை எடுக்கப்படும் பொழுது, மகரிஷி உணர்வு நமக்குள் சேர்ப்பிக்கப்படும் பொழுது, அந்த உணர்வுகள் நம் உடல் முழுவதும் படர்ந்து இங்கே விளைந்து இந்த உடலே ஒளியாக மாறுகின்றது. அடுத்து நாம் பிறவிக்கு வருவதில்லை. இதற்காக வேண்டித்தான் பல கோடி தவ யோகிகள் எத்தனையோ வகைகளில் முயற்சி செய்து செயல்படுத்தியிருக்கின்றார்கள். இருந்தாலும் இன்று மார்க்கங்கள் மாறிவிட்டது. குருநாதர் காட்டிய வழியிலே இமயமலை சாரலில் நான் சென்று கொண்டிருக்கும் பொழுது அங்கே ஜீவ சமாதியாக எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். மண் இடுக்குகளில் சந்துகளில் குகை மாதிரி அமைத்து ஓம் நமச்சிவாய, ஓம் நமோ நாராயணா என்று இந்த ஒளிகள் அங்கே வந்து கொண்டே இருக்கின்றது. சிறையில் அடைபட்டது போன்றுதான் குகைக்குள் இருக்கின்றார்கள். வேறு எங்கும் செல்ல முடியவில்லை. ஆக உடலென்ற இந்த கூட்டிலேதான் அடங்கியுள்ளார்கள். இதையெல்லாம் குருநாதர் எமக்கு காட்டிய பேருண்மைகள். ஆகவே நாம் இந்த உண்மைகளெல்லாம் உணர்ந்து கொண்ட நிலையில் நம்மளை எல்லை எது என்று மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவர் காட்டிய வழிப்படி இப்பொழுது நல்ல நினைவு இருக்கும் பொழுதே துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை நமக்குள் பெருக்கி அது எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பேரருள் பேரொளியாக மாற்றி ஒளி பிளம்புகளாக மாற்றி குரு காட்டிய நிலையில் நாம் ஒளியின் சுடராக நாம் மாறுவதே மனிதனுடைய நிலையில் நாம் அடைய வேண்டிய, நாம் நமக்குள் உருவாக்க வேண்டிய அழியா சொத்தாகும். அது அந்த அழியா சொத்தை நாம் உருவாக்க அதற்குத்தான் இந்த தியானமே நாம் செய்கின்றோம். வாழக்கூடிய காலம் மிகவும் குறுகிய காலம். குறுகிய காலத்திலே நாம் குருநாதர் சொன்னது கொண்டு பகைமைகளை அகற்றி, இன்னல்களை அகற்றி, உயிரோடு ஒன்றி, துருவ நட்சத்திரத்தோடு ஒன்றி என்றும் நிலைத்த வாழ்வு நாம் வாழ்வோம்.